Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயை வச்சு எப்படி சிப்ஸ் செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த சிப்ஸ் சாப்பிடுவாங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காயை இந்த மாதிரி நல்லா தின்னாக இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தின்னாக இருக்கணும் வெண்டைக்காய். இப்போது அது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசுப்பு தன்மை போகும். அதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். இப்போது அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக பெரு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் இதை. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை பொரித்து எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து இந்த க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை அதில் போட்டு நல்லா பொரித்து எடுத்தால் நம்மளோட சூப்பரான வெண்டைக்காய் சிப்ஸ் ரெடி. இது சும்மாவும் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு தொட்டுக்கையாகவும் சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கீப் வாட்சிங் ஆல்வேஸ். Thank you. Bye.